இன்னைக்கு பாருங்க, லாட்டரி சீட்டு இந்தியாவிலேயே லாட்டரி சீட்டு அதிகமாக எங்க நடுவர்களே விற்குது? தமிழ்நாட்டில். இன்னைக்கு பேப்பர் விலை, பையங்களுக்கு நோட்டு புஸ்தகம் விலை ஏறினதுக்கு காரணம் என்ன தெரியுமா? பேப்பரை பூரா லாட்டரி சீட்டு அடிச்சிடறானையா. கூப்பிடுறான்ல பஸ் ஸ்டாண்ட்ல, ஓடியா ஓடியா 10 பூட்டான் வாங்கினா ஒரு தமிழ்நாடு இலவசம்ங்கிறேன்.
அதுலேயும் தமிழ்நாடு தான் இலவசத்துக்கு கொடுக்கணுமா? 10 தமிழ்நாடு வாங்கினா ஒரு பூட்டான் இலவசம்னு கொடுவேன்.
ஏன்னா தமிழ்நாடு ஏற்கனவே பாதி இலவசமா போயிருச்சு, அதனால அவனுக்கு கரெக்டா தெரியுது, வாங்கடா இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதனால 10 பூட்டான் வாங்கினா ஒரு தமிழ்நாடு இலவசம். ஒரு நம்பர் லாட்ரி, 2 நம்பர் லாட்ரி. திண்டுக்கல்ல நடுவரவர்களே, நம்ம பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி ரிக்ஷா ஸ்டாண்ட் இருக்கு, திண்டுக்கல்ல வந்து பாருங்க. டீ சாப்பிட போட்டோம் ஒரு பீரியட் லெசர்ல. ஒரு ரிக்ஷா ஓட்டுறாள் வேகமா வந்தார். என்னென்ன செய்ய போறாரு, ஒரு டீ சாப்பிட போறாரா அப்படின்னு நினைச்சோம். உடனே அந்த ஒரு நம்பர் லாட்டரி எடுத்து உரசுனா ஒரு சீட்டு 7 ரூபா. உரசி உரசி பார்த்தா நடுவர்கள் 7 சீட்டு உரசுனா வெறும் ட்ரௌசர் மட்டும்தான் போட்டிருக்கா நடுவர்களே. நானும் சொல்லலாம்னு பார்த்தேன், கடைசியில் 7 போச்சு. 7 7 49 ரூபா போகுமே, மீதி 1 ரூபாயாவது வாங்கி பையில போடலை, அதுக்கும் தமிழ்நாடு லாட்டரி சீட்டு வாங்கிட்டு போனேன். இது தமிழ்நாட்டில் நடக்குதா இல்லையா?